நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிர்.
டேய், அங்க என்ன நடக்குது? ஒரு வேலை சரியா பாக்குறது இல்ல, எல்லாம் அப்படியே போட்டது போட்டபடி கிடக்கு. என்னதான் வேலை பாக்குறானுங்க? செல்வா, உ- உனக்கு என்ன ஆயிட்டு? எனக்கு என்ன? ஆ, நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் எடுக்குத? ஏதாவது பிரச்சனையா என்ன? என்னத்த சொல்ல சொல்லுத? இந்த ராம் வேற வேண்டாத வேலை பார்த்துக்கிட்டு வந்திருக்கான். என்ன, ஏதோ ஒரு பொண்ணு ராணியா ராம் மேல இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. வீட்டுல எல்லாரும் கவலையில கிடக்காங்க. என்ன பண்ணனே தெரியல. ராணியா? அவளை உனக்கு தெரியுமா? என்ன செல்வா இப்படி கேட்டுட்ட? நேத்து டெண்டர் எடுக்க போன இடத்துல அந்த பொண்ணை பார்த்தோமே. ம், யாரோ நாலு பேர் துரத்துறானுங்கன்னு சொல்லி தான் கேள்வி கேட்டு வந்தா. அப்படியா? ராமும் உதவி பண்ணானே, அப்புறம் எப்படி நீ திருப்பி வந்து பார்க்கல? எங்க வந்தேன், ரெண்டு பேர்த்தையும் காணோம். ஒருவேளை ராம் டிராப் பண்ண போயிட்டானோன்னு நினைச்சேன். ஆனா வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு நீ சொல்லிதானே தெரியும். அந்த பொண்ணு போய் சொல்லுதா கேட்டியா? அதானே பார்த்தேன். நீ சொல்லுதத பார்த்தா அவளை யாரோ அனுப்பி தான் வச்சிருக்காங்க. பிளான் போட்டுதான் வீட்டுக்குள்ள வந்திருக்கா செல்வா. டேய், அது எனக்கும் தெரியும்டா. ஆனா இப்ப என்ன பண்ண முடியும்? அவ குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னே வந்து உட்காந்துருக்காடா. அந்த பொண்ணை பத்தின டீட்டெயில் எனக்கு உடனே வேணும். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இ- எனக்கு என் தம்பியோட வாழ்க்கை தான் முக்கியம். அவளை பத்தின எவிடன்ஸை இப்பவே கலெக்ட் பண்ணி கொண்டு வா. என்ன புரியுதா? விடு செல்வா, நான் பாத்துக்கிறேன். எங்க வந்து யார்கிட்ட மோத? அவ யாருன்னு நான் கண்டுபிடிக்க ரெண்டு நாள் டைம் கொடு. அவளை பத்தின டீட்டெயில் உன் கையில இருக்கும், கேட்டியா? ஆ சரி. ஆ ஆ, ம். அ, இவளா? இ- என்ன?
என்ன என்ன?
ஆ இல்ல, அப்படி பாக்கியே என்னன்னு கேட்கேன்.
இல்லை, வீட்டுக்கு போயிருந்தேன். அவையே தான் நீங்கள் இங்கே இருக்கிறதா சொன்னாவ. அ- அதான் வந்தேன்.
ஆ- ஆஃபீஸ்க்கு போல?
ஆ போனேன். உ- உங்களை பார்க்கணுன்னு தான் வந்தேன்.
இ- எதுக்கு?
ஆ, என்ன மறந்துட்டீங்களா? இன்னைக்கு மீட்டிங் இருக்குதுல்ல.
இ- இல்ல, மாணிக்க பார்த்துக்கிடுவான். இ- எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை.
ஐயோ, என்ன பண்ணுது?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக தலைவலி, அவ்வளோதான்.
நீங்கள் எதுக்கு அதிகமாக டென்ஷன் எடுக்குதிய? தெரியும், வீட்டில் என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு எனக்கும் தெரியும். நீங்கள் டென்ஷன் எடுக்காதியா. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஓட ஓட விரட்டிட மாட்டோம்.
ஐயோ அம்மா, எப்படி பேசுதான் பாரு. இம்புட்டு வாய் அடிக்கா. ஒரு வார்த்தை உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லுதாளான்னு பாரு.
என்ன அப்படி பார்க்குறியா?
ஆ ஒன்றும் இல்லை.
ஆ, அது வந்து
என்ன சொல்லு.
ம், எ- எதுக்கு பக்கத்துல வாரா? எ- எ- என்ன?
அது வந்து
டேய் செல்வா, கண்ட்ரோல் பண்ணிக்கடா. ஆஹா, இது சரிப்பட்டு வராது. கொ- கொஞ்சம் தள்ளி நில்லே.
ஆ, ஐயோ இருக்கட்டும், பரவாயில்ல. ஆ, அது வந்து நான் வீட்டில இருந்தே வேலை பார்க்கட்டுமா?
ஐயோ அப்பா, என்னமா சேட்டை பண்ணுதா? எதுக்கு?
ஆ இல்லை, அத்தை எல்லாம் கவலையாக இருப்பாவல்ல.
ஆமா ஆமா ஆமா, அதுக்காக அம்மையாரு வீட்டுல இருக்க போறிய அப்படித்தானே?
ஆ இல்லை, அது வந்து ஆ ஆமாம்.
எனக்கு இல்லாத அக்கறை என் குடும்பத்து மேல உனக்கு என்னடி அக்கறை?
ஆ என்ன இப்படி சொல்லுவியா?
நான் நான் வந்து உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
ம்
இல்ல, அது அது வந்து அ- அன்னைக்கு என்னமோ சொல்லிட்டு போனியே, அ- அதுக்கு என்ன அர்த்தம்?
பயபுள்ள சிக்கிட்டு என்ன சொன்னேன்?
எ- என்ன கோவத்தை கலப்பிடாத சொல்லிட்டேன். ரொம்ப கெஞ்ச வைக்காத டீ. அ- அன்னைக்கு என்னமோ சொல்லிட்டு போனியே, அ- அதான் எனக்கு உரிமைப்பட்டவனு.
ஆமாம், இப்போவும் சொல்லுவேன். நான் உங்களுக்கு மட்டும்தான் உரிமைப்பட்டவ. கேட்டியலா?
அ- அதான் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா?
இ- இல்லட்டி இப்படி சொல்லுதியே, அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்க.
ரொம்ப தான் உங்களுக்கு தெரியாது.
சொல்லு டி.
பயபுள்ள என் வாயால சொல்லணும்னு நினைக்கி. அதுவா?
ம், நான் ஒண்ணு கேட்கவா?
ம்.
ஆ, அது வந்து ம், அது என்ன உனக்கு பிடிச்சிருக்குதா?
ஐயோ, என்ன இப்படி கேட்டுப்புட்டியா?
ஆ, அது வந்து சாரி சாரி, நான் ஏதோ தெரியாம கேட்டுட்டேன், சாரி. ஏ என்னடி பண்ணுதா?
நீங்க இதெல்லாம் கேட்கணுமா? உங்களுக்கு என் மனசு புரியலையாக்கும். உங்களையே சுற்றி சுற்றி வரேன்ல, அதுலேருந்து புரிஞ்சுக்கிட தெரியல.
ம், எனக்கும் உன்னை பிடிக்கும்டி. ஆ- ஆனா எனக்கு முன்ன பின்ன பொண்ணுங்களாலே பிடிக்காது தெரியுமா?
தெரியும்.
ஆனா ஒரு பொண்ணுனா எப்படி இருக்கணும்னு உன்னை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? என் குடும்பத்தோட எம்புட்டு அழகா பழகுத, என் தம்பிகளை உரிமையோடு பேசுத, அதான்டி என் மனசை மாத்திட்டு. எங்க நான் உன்னை மிஸ் பண்ணிடுவனோன்னு நினைச்சேன் தெரியுமா? ஆனா இல்ல, <laughs> நீ எனக்கு கிடைச்சிட்ட. ம், ம்.
விழாமலே இருக்க முடியுமா? எழுந்து விட்டேன் காதல் வலையிலே, வராமலே போக முடியுமா? விரைந்து விட்டேன் காதல்.
ஆ, அப்புறம்
தெரியும். நீங்கள் என்ன சொல்ல வாரியேன்னு எனக்கு தெரியும்.
என்ன?
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி தெரியக்கூடாது அம்பிட்டு தானே?
கள்ளி. ஆமாண்டி, தம்பி தம்பிகளுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கணும்ல. அ- அதுக்கப்புறம் சொல்லிக்கிடலாம். இப்ப வேற ராமுக்கு பிரச்சனை போய்கிட்டு இருக்குல்ல.
அதை விடுங்க, நாங்கள் பார்த்துக்கிடுதோம். அவளை எப்படி ஓட ஓட விரட்டணும்னு எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் வீட்டில் பொம்பளைகளாகவே முடிச்சிருவோம்.
<laughs> அப்படியா?
ஆமாம்.
தம்பிகளுக்கு மட்டும்
தெரியாது, நான் பார்த்துக்கிடுவேன்.
அண்ணன் இப்படியான்னு தப்பா நினைச்சிருவானுங்க, அதனாலதான் சொல்லுதேன்.
சரிங்க.
அதான் நான் பார்த்துக்கிடுவேன்னு சொல்லுதேன்ல. ஆனால் நீங்கள் என்ன?
ஏ, நீ நினைக்க மாதிரிலாம் இல்லடி. ஊரறிய உன் கழுத்துல தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்குவேன்.
<laughs> சரி.
சரி, நீ இனி ஆபீஸ்க்கெல்லாம் வர வேணாம் சரியா?
ஏன் அப்படி சொல்லுவியா? நீ என்ன வேலை விட்டு நிறுத்திட்டீங்களோ?
அப்படிலாம் இல்லட்டி, வீட்டுல இருந்து குடும்பத்தை பார்த்துக்க. அந்த பொறுப்பு இனிமே ஒன்னது.
நான் பார்த்துக்கிடுவேன்.
ஆ, இப்போ அம்மா மாத்திரை போடுற டைம் ஆகுது. இந்த பிரச்சனையெல்லாம் மறந்துருப்பாங்க.
இதோ கிளம்பிட்டேன். நான் போய் பார்த்துக்கிடுவேன்.
என் செல்லம்.
சரி, நான் கிளம்புதேன்.
செல்வா, ஏ மாணிக்கம் வந்துட்டான், நீ போ. என்ன செல்வா? ஆ டேய், நீ இன்னும் போல? இல்ல, என்ன நடக்குதுன்னு கேக்கேன். என்னடா? ஐயோ அம்மா, நான் தான் தூரத்துல இருந்து பார்த்தேன்ல. டேய் சும்மா இருடா. ஏ, என் செல்வாக்கு பொண்ணு கிடைச்சிட்டு. டேய் போதும்டா. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு செல்வா. நம்ம வீட்டுக்கு ஏத்த பொண்ணுதான் கிடைச்சிட்டா. ஆ ஆமாடா, விட்டுறாத செல்வா. ஆ, இது வீட்டுக்கு தெரிய வேணாம் சரியா? ஏன் அப்படி சொல்லுவ? வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா எம்பிட்டு சந்தோஷப்படுவாவ. வேணாண்டா, இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்ப்போம், அதுக்கப்புறம் பாத்துடலாம். ஆமா, இன்னும் போலையா நீ? எங்க சாவிய வச்சுட்டு போயிட்டேன் கேட்டியா? அதை எடுக்கலாம்னு வாரேன், இங்க ஒரு படமே ஓடுது பாத்துக்க. டேய் போதும்டா, ஓட்டாத. என் செல்வாவுக்கு கல்யாணம் ஆக போகுது. போதும்டா, மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு என் செல்வாவுக்கு கிடைச்சிட்டு. ஐயோ அம்மா போதும்டா. சரி சரி, செல்வா காட்டுல மழைதேன் போ. ஆமா, நீ என்ன புகழ்தையா இல்ல ஓட்டுதியா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆமா டேய் போதும்டா. சரி சரி, நான் கொடுத்த வேலையை போய் முடிச்சிரு. ஆ சரி செல்வா. ம், சாயந்தரம் நீ இங்க வந்துரு சரியா? ஏன் வீட்டுக்கு போகணுமோ? டேய் ஒன்னா கொன்னு போட்டுருவேன் படுவா ராஸ்கல். தெரியும் தெரியும், உன் பொண்டாட்டிய பார்க்க போறியாக்கும். டேய் சரி சரி, நான் பாத்துக்கிடுவேன். போடா சாமி முத.
அண்ணே.
ஆ என்ன சிவா, போன காரியம்
எங்கண்ணே ஒரு குழு கூட கிடைக்க மாட்டேங்கு. நானும் அவ போன இடம் வந்த இடம் எல்லாம் விசாரிச்சு பார்த்தேன். ஆ- ஆனா யாருக்குமே தெரிய மாட்டேங்க.
என்ன சொல்லுத?
ஆ- ஆமாண்ணே, அவளை பத்தி யாருக்குமே தெரியல கேட்டீங்களா? இந்த பிரச்சனை இதோட முடிச்சிடலான்னு பார்த்தேன். ஆனா அவளை பத்தின டீட்டெயில் ஒண்ணு கூட கிடைக்க மாட்டேங்கு.
என்னடா சொல்லுத? அப்படி இருக்க வாய்ப்பே இல்லையே.
ஆ- ஆமாண்ணே, எம்புட்டு நேரம் அலைஞ்சு திரிஞ்சதுதான் மிச்சம்.
சரி விடுடா, மாணிக்கத்தையும் அனுப்பி வச்சிருக்கேன்.
நானும் விமலை தான் அனுப்பியிருக்கேன் பாத்துக்கோங்க.
டேய் அவன் ஒரு கொசுறு பிடிச்சவன், விளாட்டு புத்தியில வேண்டாத வேலை பாத்திர போறான்.
அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா சும்மா இருக்க மாட்டாம்னே. ஆ- ஆனா ராமண்ணனை பாத்தீங்களா?
காலையில பார்த்தது, ஆபீஸ்க்கும் வரல சைட்டுக்கும் வரல பாத்துக்க. என்ன பண்ணுதானே தெரியல.
அம்மாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டீங்களா?
இல்லடா, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன், நான் போய் பாத்துக்கிடுதேன்.
ஆ சரிண்ணே, நானும் வரேன். எனக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்குது.
சரி வா, அப்ப நம்ம வண்டியிலே போயிடலாம்.
ஆ சரிண்ணே.
ஒரு தேவதை வந்து விட்டால் உன்னை தேடியே.
யாருடி நீ? இப்ப எதுக்கு இங்க வந்தா? மரியாதையா சொல்லிட்டு வெளியே போயிரு. இங்க எதுக்கு இப்படி வந்த?
என்னங்க இப்படி கேக்குறியா? நான் உங்க பொண்டாட்டியாக்கும்.
ஓங்கி அரைஞ்சேன் அந்த ஆளை போய் விழுந்துருவ பாத்துக்க. என் ரூம் விட்டு வெளியே போடி. ஏ ஏ என்னடி பண்ணுத? சொல்லி போடி.
முடியாது. என்ன பண்ணுவியா? பரவாயில்ல, நல்லா ஹேண்ட்ஸமா இருக்கிய. ஆமா, எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்குது. எங்க போறியா?
அதை எதுக்குடி நான் சொல்லணும்? முதல்ல தள்ளி போடி.
யோ மாமா.
மாமாவா?
ஆமா, நீங்க எனக்கு புருஷன்ல.
அட்டி வாங்கிடாத சொல்லிட்டேன். எனக்கு கோவத்தை கிளப்பிடாத. மரியாதையா ரூம் விட்டு வெளியே போயிடு.
அது முடியாது, ஏன்னா நான் உங்க பொண்டாட்டி. இது நம்ம ரூமு.
ஐயோ, இவளும் வந்துட்டாளே. ஏட்டி சுக்கி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல டி.
அதான் பார்த்தனே. அச்சச்சோ, அக்கா வந்துட்டியலா?
அக்காவா?
என்ன மாமா, நான் தான் சொன்னேன்ல. மாமாவா? இவ என்ன சொல்லுதா?
ஏட்டி சுக்கி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல டி.
அப்ப இது என்னது?
இவதான் வந்து என்ன இந்த மாதிரி பண்ணா பாத்துக்க.
என்ன மாமா, நீங்க தானே கூப்பிட்டியா? இப்போ அக்காவை பார்த்தோன்னே மாத்தி பேசுவியா? போங்க மாமா. சரி, எனக்கு வேலை இருக்குது, நீங்க சமாளிச்சுக்கங்க. அக்கா, மாமா தான் கூப்பிட்டாவ, நீங்க சங்கடப்படாதீங்க.
ஏட்டி அவ போய் சொல்லுதாட்டி.
ஆமா ஆமா, அவ போயிடேன்னு சொல்லுதா. நானும் தான் பார்த்தேனே, எப்படி கட்டிக்கிட்டு நிக்கிய?
ஐயோ, இப்படி மாட்டிக்கிட்டேடா ராம். இவளை எப்படி சமாதானப்படுத்த? ஏட்டி சத்தியமா சொல்லுதேன்டி, நான் அவளை கூப்பிடல பாத்துக்க. அவ நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவுல சண்டை இழுத்து விடுதா.
என்னைய ஏமாத்திட்டியல்ல, என் மூஞ்சிலே முழிக்காதிய.
ஏட்டி அப்படி சொல்லாத டி, அவ தாண்டி வந்தா, நான் ஒண்ணுமே பண்ணல பாத்துக்க.
கோபத்தை கலப்படாதியே சொல்லிட்டேன். அவ கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விட வேண்டியதானே?
அது அது வந்து
அப்ப நீங்க தானே கூப்பிட்டிய? சும்மா சும்மா என்கிட்ட நடிக்காதிய.
ஏட்டியும் செல்லல.
இல்ல, நான் கோபமா இருக்கேன்.
ஏட்டி அவ தாண்டி வந்தா.
இன்னொரு தடவை என்கிட்ட பேசுனிய, இவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆளு மூஞ்சியும் பாரு, கருவாப்பையில.
இவன் நம்மளை திட்டுதாளா இல்ல பொறாமப்படுதாளா?
எரும மாடு.
முட்டகண்ணு முளியே நான் திருடி போன புள்ளையோ. அது கருவாட்டு உடம்பு நடுக்காட்டு.